சுல்தான் எவ்வளோ பெரிய பேச்சாளர், எவ்வளோ நகைச்சுவையான பேச்சாளர்ன்றது தெரியும். அவங்களுடைய ஒரு அனுபவம் நம்மளோட பகிர்ந்திருக்கிறாங்க. பள்ளிக்காலம் முதலே நான் நிறைய பயிற்சி முகாம்களுக்கு சென்று வந்திருக்கிறேன். ஒவ்வொரு பயிற்சியும் என்னை ஒரு படி என்னை உயர்த்தி இருக்கிறது. அமெரிக்க தூதரகத்துக்கு தேர்வு செய்யப்பட்டு அங்கு நடந்த தலைமைக்கு சென்று முகாமுக்கு சென்றிருக்கிறேன். 32 நாட்கள் பயிற்சி. இந்தியாவிலிருந்து நான் மட்டுமே தேர்வாகி இருந்தேன். Kenya, Zambia, Saudi Arabia, Pakistan உள்ளிட்ட 16 நாடுகளிலிருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க தூதரர்கள்லாம். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அனுபவங்கள் அந்த பயிற்சி தந்தது. வெவ்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்றார்கள். அந்த முகாமில் சிறப்பாக பங்களித்தவர்கள் ஸ்டார் அங்கீகாரம் தருவார்கள். ஒருவரை தவிர எல்லோரும் அந்த ஸ்டாரை பெற்றோம். அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகவே இருந்தது. ஆனால் அவருக்கு ஸ்டார் கிடைக்கவில்லை. இறுதி நாளன்று பயிற்சி அளித்த பெண் அவரை அழைத்தார். உங்களுக்கு ஸ்டார் கிடைக்கவில்லையே, காரணம் தெரியுமா என்று கேட்டார். அவரால் காரணம் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஒரு நாள் இரவு உணவுக்கு இடியாப்பமும் சிக்கன் கறியும் ஆர்டர் செய்தீர்கள். உங்களுக்கு வந்தது சப்பாத்தியும் மீன் குழம்பும். நீங்கள் அதை மறுக்கவில்லை, கேள்வி எழுப்பவில்லை, வாங்கி சாப்பிட்டீர்கள். இடியாப்பம் சிக்கன் கறியை நீங்கள் தான் தேர்வு செய்தீர்கள். அது வராமல் வேறொன்று வந்தபோது அதை பற்றி நீங்கள் ஏன் கேள்வி எழுப்பவில்லை? ஏன் வரவில்லை என்று ஆய்வு செய்ய வேண்டும் அல்லவா? அதுதான் தலைமை பண்பின் அடிப்படை. எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்வதல்ல. நீங்கள் இன்னும் பயிற்சி பெற வேண்டும் என்றால் அந்த பெண், மிக சிறிய விஷயம், ஆனால் அது எனக்கு மிகப்பெரிய பாடமாக இன்று வரை வழி நடத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு சின்ன விஷயம், எவ்வளோ ஒரு ஜீனியஸு. அவங்களுக்கு இந்த சின்ன விஷயம் இன்னும் பாடம் நடத்திட்டுருக்குதுன்றாங்க பாருங்கள்.